இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Hansel and Gretelன்ற ஒரு திரைப்படம். மிகவும் மிஸ்டீரியஸான அதே சமயத்தில் ஒரு ஹாரர் நிறைந்த ஃபேண்டசி கலந்த ஒரு திரைப்படம் தான் இந்த படம். உண்மையிலேயே ஒரு தரமான படம்ங்க. சவுத் கொரியாக்காரங்கன்னா சும்மா சொல்லுவாங்க. இந்த படத்தோட திரைக்கதையை நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுவாரஸ்யமாக சொல்ல பார்க்குறேன். அதே சமயத்தில் இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்றேன். வாங்க இப்போ படத்தோட கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங் வச்சா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ரொம்ப ஆக்ரோஷமா வண்டி ஓட்டிக்கிட்டு போறாரு. என்ன அப்படின்னு பார்த்தா முக்கியமான விஷயத்துக்காக வேகமா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் அவரோட ஒய்ஃப் கால் பண்றாங்க. ஏன்டா மத்த நேரத்துல தான் என்கிட்ட இருக்க மாட்டேன், நான் பிரெக்னண்டா இருக்கேன், இந்த நேரத்துலயும் என் கூட இருக்க மாட்டியே அப்படின்ற மாதிரி அவங்க திட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவோமா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே வண்டி ஸ்கிட் ஆயிருது. ஸ்கிட் ஆனதுக்கு அப்புறம் என்ன, வண்டி காட்டுக்குள்ள போயிருது. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து எப்படிடா வெளியே போலாம் அப்படின்ற மாதிரி தேடிக்கிட்டு இருக்காரு. இவர் தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு, ரொம்ப டயர்டாயிடுறாரு. கிட்டத்தட்ட மயக்கமே போட்டு விழுந்துடுறாருன்னா பாத்துங்களேன். அந்த அளவுக்கு தேடி தேடி வழியை கண்டுபிடிக்க முடியல. இருட்டுல ஒரு ஒளி தெரியுது. என்னடா இது ஒளிவட்டமா இருக்குதே அப்படின்ற மாதிரி பார்த்தா ஒரு குட்டி குழந்தை, ஒரு பொண்ணு, பெண் குழந்தை வந்து அங்கிள் வாங்க பா, நம்மளை காப்பாறதுக்கு ஒரு தேவதை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் சந்தோஷப்படுறாரு. சரி அது இருக்கட்டும், இந்த காட்டுக்குள்ள நீங்க இருந்தே பண்ணிட்டு இருக்க, உன்னை யாரும் தேட மாட்டாங்களா, இங்க தான் இங்க பக்கத்துல தான் என் வீடு இருக்குது, வாங்க உள்ளாரதான் வீடு இருக்குது வாங்க அப்படின்னு போது என்னது உள்ள வீடு இருக்குதா, காட்டுக்குள்ள வீடா, என்ன நம்புற மாதிரியே இல்லையே, சரி இருந்தாலும் போவோம் அப்படின்ற மாதிரி போறாரு. போய் பார்த்தா உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு. அந்த வீடை பார்க்க இல்லையே, எப்பா என்ன இவ்வளவு சூப்பரா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த பிரம்மாண்ட வீட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஹீரோக்கு ஒரு நிம்மதியே வருது. அப்பா நம்ம எப்படியோ தப்பிச்சிட்டோம்டா, சரி பக்கத்துல தான் ஊர் இருக்கும், பொழுது விடைஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சந்தோஷப்படுறாரு. அந்த வீட்டோட பெரிய மனுஷன் வந்து welcome பண்றாரு. வாங்க வாங்க, ரொம்ப பயந்துட்டீங்களோ, சின்ன அடிலாம் போட்டிருக்கு, சரி வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. வீட்டுக்குள்ள கூட்டு போனா அம்மா அப்பா ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையன், இந்த ஃபேமிலி தான் இருக்காங்க. இந்த ஃபேமிலியை தாண்டி இந்த வீட்டை பார்க்கும்போதே ஒரு மாதிரி மிஸ்ட்ரியாவே இருக்குது. என்ன ஒரே குழந்தைக்கு வச்சுக்கிட்டு இருக்க பொம்மையெல்லாம் இருக்குது, குழந்தைங்க யூஸ் பண்ற மாதிரியான திங்ஸ் மட்டுமே இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பாக்குறாரு. சரி ஏதோ அவங்க குழந்தைக்கு ஏத்த மாதிரி இவங்க மாத்திட்டாங்க போல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஹீரோ நினைச்சிட்டு அதை கண்டுக்காம விட்டுறாரு. அப்போ நம்ம ஹீரோவுக்கு வந்து அந்த ஃபேமிலி வந்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி விடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. சரி நீங்க யாரு என்ன ஏது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சார் சார் பேசுறதுக்குலாம் டைம் இல்லைங்க சார், எனக்கு உங்க ஃபோன் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ஃபோன் பண்ணிடுவேன், கொஞ்சம் ஃபோனை கொடுக்குறீங்களா அப்படின் போது ஐயோ 3 நாளா என் ஃபோன் ரிப்பேருங்க, டெலிஃபோன் தான் இருக்குது, அதுவும் ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. யோசிச்சுட்டே இருக்கும்போது இவருக்கு ஒரு மாதிரி மயக்கமாவே இருந்து அப்படியே மயங்கிறாரு. மயக்கத்துல இருந்து ஹீரோ கண் முழிச்சு பாக்குறாரு, விடிஞ்சிருது. அப்போ வந்து அந்த வீட்டை சுத்தி பார்க்கும்போது புறாவுமே டாய்ஸா இருக்குது. என்னடா இது புறாவுமே டாய்ஸா இருக்குன்னு பார்த்தா அந்த டாய்ஸ் எல்லாமே வந்து ராபிட் மாதிரியே இருக்குது. போட்டோ பிரேம்ல இருந்து அங்க இருக்கிற பொம்மையில இருந்து எல்லாமே புறாவுமே வந்து டாய்ஸா இருக்கிறச்ச என்ன பண்றது இது, என்ன ஏன் இப்படி இருக்க இந்த பொம்மையெல்லாம் அப்படின்ற மாதிரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே போறாரு. கீழே போய் பார்த்தா அவருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா இருக்குது. எல்லாரும் சாப்பிட உட்காராங்க. ஏதாவது சாப்பிடுறதுக்கு பர்கர் பீஸா மாதிரி வைப்பாங்கன்னு பார்த்தா அவங்க ஸ்வீட் கேக்கு பிஸ்கெட் இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறாங்க. என்ன இது குழந்தைகளுக்கான பொருளா வைக்கிறாங்க, என்ன எங்க வீட்டுல இன்னைக்கு ஏதாவது பிறந்தாலா பார்ட்டியா அப்படின்ற மாதிரி. இல்ல இல்ல நீங்க வந்திருக்கீங்களே ஸ்பெஷலான டே, அதனாலதான் இதை நாங்க பண்றோம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபேமிலி சொல்லுது. இப்போ என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இங்க இருந்து எப்படி போறது, ஐயோ என்ன பண்றது தெரியலையே அப்படின்ற மாதிரி அவர் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க, போன் எதுக்கு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, இல்ல எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, சோ அவங்கள நான் போய் பார்க்கணும், அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்காக தான் போனை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னும் போது அந்த குட்டி பையன் ஒருத்தர் இருக்கான். அவன் கேட்கறான், உங்க அம்மா ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? அம்மா நான் யாருன்னா பிடிக்காது, நாய் பூனைக்கு கூட தான் அம்மா பிடிக்கும் அப்படின்னும் போது அந்த பையன் வந்து ரொம்ப emotional ஆகி, ஏப்பா ஒரு அம்மாவை பாத்துக்க தெரியாம நீ இங்க சுத்திக்கிட்டு இருக்க, ஒரு அறிவில்லை உனக்கு அப்படின்ற மாதிரி அந்த பையன் திட்ட ஆரம்பிச்சிடறான். என்ன நல்லா பேசிக்கிட்டு இருந்த புள்ள இப்படி திடீர்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகுதே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு பயப்படுறாரு. அப்ப வந்து அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து தம்பி தம்பி பொறுப்பா பொறுப்பா, உன்னோட ஆர்வம் புரியுது, அமைதியா இருப்பா அமைதியா இருப்பா, பையன் ரொம்ப பாசக்கார பையன், அது மாதிரி தான் அந்த அம்மானாலுமே அவன் ரொம்ப சென்டிமெண்ட் ஆயிருவான், மன்னிச்சிருங்க தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா அப்பா ஆள விட்டா போதும், ரொம்ப நன்றி வணக்கம், நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வணக்கத்தை போட்டு நம்ம ஹீரோ வந்து காட்டு உள்ள போறாரு. வழியை தேடி வெளியே எப்படி போறது அப்படின்ற மாதிரி இவங்க கிட்ட கேட்டுக்கிறாரு. இவங்களும் ஒரு வழி சொல்றாங்க, அந்த வழியாவே போவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறாரு அங்க இருந்து. இந்த படத்தோட செட்டப்னு பாத்தீங்கன்னாலும் இதுதாங்க, 4-5 கேரக்டர் இருக்கும், இந்த ஃபேமிலி ஹீரோ இது மாதிரி ஒரு 4-5 கேரக்டர் வச்சு தான் இந்த படத்தையே ஃபுல்லா ப்ளே பண்ணிருப்பாங்க. இப்போ என்ன ஆகும், நம்ம ஹீரோ வந்து சரி ஓகே நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி வழியை தேடி போய்கிட்டே இருக்காரு. போறாரு போறாரு போறாரு. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமே 10 மணி தான் ஆகுது. பட் ஆனா இருட்டிருது. என்னடா இது, வாட்சில் ஏதாவது ஓடலையா, வாட்ச் ஏதாவது ப்ராப்ளமா, என்ன இது இருட்டிருச்சு அதுக்குள்ள அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுக்கிட்டே சரி திரும்பி அந்த வீட்டுக்கே போவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சோகமா அந்த வீட்டுக்கு வராரு. அப்போ என்னங்க இங்க வந்துட்டீங்க அப்படின்னு போது, எங்க இங்க எனக்கு வழி தெரியலங்க, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு. ஆமாங்க இந்த காட்டோட அடர்த்தினால உங்களுக்கு ரொம்ப இருட்டா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அந்த அப்பாவை பார்த்து கேட்கிறாரு, எங்க இன்னைக்கு இருட்டிருச்சு, நாளைக்கு என்ன நீங்க கூட்டிட்டு போய் விட்டுறீங்களா ப்ளீஸ், ரோட்ல விட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும் ப்ளீஸ் அப்படின்னும் போது, இல்ல இல்ல நான் வந்து வெக்கேஷன்ல வந்திருக்கேன், என்னால வந்து இது முடியாது அப்படின்னும் போது அந்த குட்டி பையன் ஒருத்தன் இருக்கான்ல, நான் உங்களை விட்டுறேன், நாளைக்கு உங்களை விட்டுறேன், இன்னைக்கு நீங்க எங்க கூடயே இருங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோ ஓகேன்றாரு. அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை தூக்கி விளையாடுறாரு. ரொம்ப பாசமா அந்த குழந்தைங்க மேல நடந்துக்கிறாரு. கட் பண்ணா அடுத்த சீன்ல ஹீரோ வந்து தூங்க போறாரு. என்ன தூங்க போனாலுமே அவருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டாவே இருக்கு, ஒரு மாதிரி இந்த வால் கிளாக் தொல்லை வேற தாங்க முடிய மாட்டேங்குது, டங்கு டங்குன்னு இருக்கு, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி இவருக்கு வந்து அந்த வால் கிளாக் கிட்ட போய் பாக்குறாரு. பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம ஊர்ல அந்த கூண்டு கடைக்காரன் இருக்கும், 12 மணி ஆனா டிங்குன்னு கிளி வந்து வெளியே வந்து போகும் இல்லையா, அந்த மாதிரி அந்த கிளிக்கு பதிலா இந்த 3 குழந்தைங்க இருக்குது. என்னடா இது மிஸ்ட்ரியாவே இருக்குது அப்படின்ற மாதிரி அவருக்கு லைட்டா பதட்டமாகுது. பட் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம சரி ஓகே அந்த ரூமோட வால் கிட்ட போகும்போது அம்மாவும் அப்பாவும் ரொம்ப பதட்டமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது ஒரு மாதிரி மிஸ்ட்ரியா இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இவர் வெளியே போறாரு. வெளியே போய் பார்த்தா இவர் பக்கத்துல ஒரு உருவம் நிக்குது. என்னடா உருவம் இது அப்படின்ற மாதிரி அவர் திரும்பி பாக்குறாரு. அந்த உருவத்துக்கிட்ட போகும்போது டக்குன்னு மறைஞ்சிருது. என்னடா இது, அவருக்கு ரொம்ப பதட்டமாயிருது. இதே சமயத்துல அப்படியே வேற ஒரு ரூமுக்கு போறாரு. அங்க அந்த பையன் இருக்கான். என்ன தம்பி இன்னும் தூங்கலையா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேக்குறாரு. இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அக்கா பத்தி சொல்றான், எங்க அக்காக்கு வந்து தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஓ நம்ம அப்ப பார்த்த பொண்ணு இந்த போல தான் போல் இருக்குது, நம்ம தான் பயந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைச்சுக்கிறாரு. சரி ஓகே இவங்க 3 பேர்கிட்டயுமே ரொம்ப அன்பா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த பையன் கேட்கறான், நாங்க தான் உங்க குழந்தைங்களே இல்லையா, அப்புறம் ஏன் நீங்க எங்க கிட்ட பாசமா இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட கேட்கும்போது அவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு. அந்த குட்டி குழந்தை வந்து அம்மா நான் உன்னை தூங்க வைக்கிறேன் அப்படின்னு மாதிரி ரொம்ப பாசமா அந்த குழந்தைய தட்டி தூங்க வைக்கிறாரு. அவரும் தூங்க போயிறாரு. கட் பண்ணா அடுத்த நாள் காலைல நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு அழுகுற சத்தம் கேட்குது. என்ன இது அப்படின்ற மாதிரி கீழே வந்து பார்த்தா அந்த 3 குழந்தைங்களும் அழுதுட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு இங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எங்க குழந்தைங்களை நீங்க பாத்துங்க, நாங்க ஒரு அர்ஜென்ட்டா ஒரு வேலையா போறோம், சீக்கிரமா வந்துருவோம், நீங்க அது வரைக்கும் எங்க குழந்தைய பாத்துங்க அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. ஹீரோக்கு இதை பார்த்துட்டு அட பாவீங்களா, நான் இங்கிருந்து கிளம்பலான்னு பார்த்தா என்னடா இந்த குழந்தைங்களை ஏன் தலையில கட்டி வச்சுட்டு போறீங்களே அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா சின்ன பசங்க இல்லையா, இவங்களை விட்டு போனா என்ன பண்றது தெரியாம அவர் முழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த படத்தோட கேட் லிஸ்ட்டுமே அதுதான். அந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த குழந்தைய வந்து இவர் தலையில கட்டிட்டு போயிடுறாங்க.
இதுக்கப்புறம் இவரு எப்படி இதை மேனேஜ் பண்ண போறாரு அப்படின்றதான் இந்த படத்தோட கேட்டலிஸ்ட்டுமே கூட. இப்போ நம்ம ஹீரோ சொல்றாரு, தம்பி தம்பி என்ன நம்பி நிறைய வேலை கிடக்குதுப்பா, எங்க அம்மாவும் என் ஒய்ஃபும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, நான் போயே ஆகணும் தம்பி, கொஞ்சம் வழி தெரியும்னு சொன்னீங்க, கொஞ்சம் காட்டி விட்டுருப்பா அப்படின்னும் போது என் அக்காவை தங்கச்சியெல்லாம் விட்டு என்னால வர முடியாதுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி இந்த பாலை டங்கு டங்குன்னு தட்டிக்கிட்டே இருக்கிறான். இவருக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுது. பட் ஆனா சின்ன பையன் இல்லையா, அதனால தம்பி சரி ஓகே பொறுமையா அன்பா சொல்றாரு, தம்பி நான் போயிட்டு ஒரு கேர்டேக்கர் உங்களை பாத்துக்கிறதுக்கான ஆளை கூப்பிட்டு வரேன், என்னால உங்களை வந்து இங்க பாத்துக்க முடியாது, சோ நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவர் அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. அப்போ இந்த பையனும் அதான் பெரிய அக்காவும் ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க, ரொம்ப நல்லவரா இருக்கார்ல அப்படின்ற மாதிரி அந்த அக்கா சொல்லுது. அதுக்கு பாப்போம் பாப்போம் அப்படின்ற மாதிரி இந்த பையன் சொல்றான். அப்பதான் ஆடியன்ஸ் ஆன நம்மளுக்கே புரியுது, அடே யாரா நீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தோண வைக்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஹீரோ வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. வழியை தேடி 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 வழக்கம் போல இருட்டிடுது. திரும்பி தலைவன் இந்த வீட்டுக்கே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அடே எனக்கு இங்கிருந்து போக வழி தெரியலடா, தயவு செஞ்சு கொஞ்சம் வழியை சொல்லுங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு.
அப்ப அந்த பசங்க வந்து ரொம்ப ஜாலியாவே இருக்காங்க. இதை பத்தி பெருசா அவங்க அப்பா அம்மா இப்பதான் போயிருக்காங்க. பட் ஆனா அதை பத்திலாம் ஃபீல் பண்ணாம இவங்க பாட்டு உக்காந்துட்டு கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கார்ட்டூன்லயும் வந்து முயல் தான் வருது. என்ன இது, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு அவருக்கு, நம்ம போயிட்டு ஃபோன் தான் இருக்குன்னு சொன்னாங்களே, அந்த போனை நம்ம தேடுவோம். அப்ப தேடிட்டு இருக்கும்போது இந்த மூணு பசங்களும் வந்து ரொம்ப கேஷுவலா வந்து, இங்க இருந்து நீங்க போயிருவீங்கன்னு நினைக்கிறீங்களா, எங்க கிட்ட வந்தவங்க யாரும் இது வரைக்கும் போனதே இல்லை, இந்த வீட்டுக்குள்ள வந்தவங்க எங்க கூடயே தான் இருந்துருவாங்க அப்படின்ற மாதிரி அந்த பசங்க சொன்னப்புறம் தான் தலைவனுக்கு புரியுது, ஆஹா நம்ம உண்மையிலேயே ஏதோ ஒரு மிஸ்டியான இடத்துல தான் மாட்டிக்கிட்டோம்டா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அப்ப இந்த பையன் சொல்றான், இந்த காடு இருக்குதே காடு, இது ரொம்ப நீண்டுகிட்டே போகும், தேட தேட நம்ம தொலைஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆஹா பெரிய பஞ்சாயத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம் போல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஹீரோ சென்ஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் அந்த பசங்களை நோட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவங்க வரைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சரி என்னதான் வரைகிறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி கிட்ட போய் பாக்குறாரு. அப்ப பார்க்கும்போது அந்த பையன் டென்ஷன் ஆயிரான். எங்க இங்க பாருங்க, எங்க பர்மிஷன் இல்லாம இந்த நோட்டெல்லாம் நீங்க தொடர வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு மாதிரி ரூடா பேசுறான். இப்போ நம்ம ஹீரோ வந்து சாரி சாரி தம்பி தெரியாம சொல்லிட்டேன், நீ வரைகிற வேலையை பாருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கிருந்து விலகி நம்ம ஹீரோ வந்து சரி ஓகே இங்க ஏதோ மிஸ்ட்ரியா இருக்குது, நம்ம இப்போ போய் செக் பண்ணுவோம், இந்த நேரத்தில் தான் இந்த பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது, அதனால நம்மளை கண்டுக்காதுங்க அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ ஒரு ஒரு ரூமா போய் தேடுறாரு. அப்போ ஒரு ரூம்ல பார்க்கும்போது ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னடா சத்தம் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது பறந்து மேல வந்து யாரோ இருக்கிற மாதிரி ஹீரோக்கு ஃபீல் ஆகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல போகும்போது டக்குன்னு ஒரு பெண்ணோட தலைமுடி வந்து ஹீரோ மேல படுது. இவர் ரொம்ப பதறி போய் டம்முன்னு கீழே விழுந்துடுறாரு. என்னடான்னு பார்த்தா ஒரு பொண்ணு வந்து இவரை பார்த்துட்டு நண்டு மாதிரி டக்கு டக்குன்னு ஓடி போயிருது. என்னடா இது அப்படின்ற மாதிரி இவர் பதட்டத்துல இருக்கும்போது அந்த பையன் வந்து கேட்கறான், என்னாச்சு என்ன பண்றீங்க இங்க அப்படின் போது, தம்பி நான் இங்க ஒரு உருவத்தை பார்த்தேன்பா அப்படின்னும் போது, என்ன உருவம் வாங்க காட்டுங்க அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பறந்து மேல போறாங்க. பட் ஆனா அங்க போய் பார்த்தா யாருமே இல்ல. டேய் நான் சத்தியமா பார்த்தேன்டா அப்படின்னும் போது, ஏங்க சும்மா வளர்த்து இருக்காதீங்க அப்படின் போது, தம்பி கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கப்பா, என்னோட ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்காங்க, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் நாச்சும் புரிஞ்சுக்கப்பா அப்படின்னும் போது அந்த பையன் அம்மான்னு சொன்னா மட்டும் இந்த பையன் வந்து ஒரு மாதிரி emotional ஆயிடுறான். ஓ அப்படியா, சரி இந்தாங்க இந்த மேப் அப்படின்னு சொல்லிட்டு என் கைப்பட எழுதுந்து இதை வச்சு நீங்க தப்பிச்சு போயிருங்க அப்படின்ற மாதிரி அந்த பையன் கொடுக்குறான் ஒரு மேப்பை. அப்போ இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தம்பி ரொம்ப நன்றிப்பா. டக்குன்னு இவர் அங்கிருந்து கிளம்புறாரு. இப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்காரு. என்னடா இது அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. பட் ஆனா வந்து என்ன பண்றது, நம்ம தொடர்ந்து போனாதான் ஏதாவது வழி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த மேப்பை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. திடீர்னு பனி பொழிய ஆரம்பிச்சிருது. என்னடா இது, நம்ம ஊர்லாம் பனியா, அடே நாங்க வெயில மட்டுமே பார்த்து வளர்ந்தவங்கடா, என்னடா இது பனியெல்லாம் பெய்யுது அப்படின்ற மாதிரி ஹீரோ யோசிக்கிறாரு. இது மிஸ்டியான பிளேஸ்ல இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவர் பாட்டு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்காரு. இவர் ரொம்ப நாளா கேட்டிருந்தார் இல்லையா, என் வீட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு போன் ஆச்சும் பண்ணிக்கிறேங்க, கொடுத்து விடுங்க
ஆனா இந்த போன் வந்து இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பனிப்பொழிவுல ஒரு உடஞ்ச இடத்துல அந்த போனும் இருக்குது, பல பொருட்கள் அங்க கிடக்குது. இது எல்லாத்தையுமே ஹீரோ பார்க்கல, ஆடியன்ஸ் ஆன நமக்கு மட்டும் இதை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறாரு. அப்போ ரெண்டு கப்புள்ஸ் வராங்க. யாரா இவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, ஆஹா வழி தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோ சந்தோஷமா வந்து கேட்கும்போது சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, வழி தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்டோம், இந்த குட்டி பையன் இருக்கான்ல ரொம்ப நல்ல பையன், அவன் தான் எங்களை கூட்டிட்டு வந்தான், ஆஹா அடுத்த ஆடுக்கு மாட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோ புரிஞ்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷம், நீங்க போயிட்டு வாங்க, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் கிளம்புறாரு. அவரை விடுங்க, நீங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி இந்த பையன் கூட்டிக்கிட்டு போயிடுறான். திரும்பி இருட்டிருது. ஸோ அந்த வீட்டுக்கே திரும்பி போறாரு. நம்ம ஹீரோக்குள்ள இப்போ ஒரு கேள்வி வருது, ஏன் நம்மளால இந்த வீட்டை விட்டு தப்பிக்க முடியல, என்னதான் நமக்கு ஆச்சு, என்னடா இது, என்ன இடம்டா அப்படின்ற மாதிரி இவருக்குள்ளேயே ஒரு டிபேட் நடக்குது. இதுதான் இந்த படத்தோட டிபேட்டுமே. இப்ப புதுசா ரெண்டு கப்புள்ஸ் வந்திருக்காங்க இல்லையா, அதுல வந்து இந்த லேடி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த குட்டி பொண்ணு போட்டிருக்க ஜுவல்ஸையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இதுன்னு பார்த்தா அந்த ஜுவல்ஸ் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. அதை பார்த்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு, என்ன குட்டி பொண்ணுக்கு எவ்வளவு போட்டிருக்காளே அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு அதை விட்டுறாங்க. இந்த நேரத்துல நம்ம ஹீரோ வராரு. இந்த பையனோட சட்டையை பிடிச்சி ஏன்டா ஒழுங்கா எனக்கு வழியை சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி இவர் கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து அந்த குட்டி பொண்ணு அழ ஆரம்பிச்சிது. குழந்தை அழுகிறத பார்த்ததும் அவர் ரொம்ப பொறுமையாயிடுறாரு, காம் டவுன் ஆயிடுறாரு. பட் ஆனா இவருக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குது, என்னடா இது இவ்வளவு நாளா நம்ம இங்க இருக்கிறோம், ஒரு வழியே இல்லையே அவர் ஃபீல் பண்றாரு. பட் ஆனா இந்த குழந்தை அழுததை பார்த்துட்டு சரி ஓகே ஓகே அழுவாதுமா அப்படின்ற மாதிரி ஒரு பொருளை கொடுக்குறாரு. அந்த குழந்தையோட ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அந்த கிளிப்பை வந்து இவர் எடுத்து கொடுக்குறாரு. இங்க பாருமா, நான் போன வழியில இருந்துச்சு, இது உன்னோட கிளிப் தானே போது அந்த குழந்தை அவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்துச்சு. அப்புறம் சந்தோஷமா இருந்தது இதை பார்த்துட்டு. புதுசா வந்திருக்காங்க இல்லையா, அதுல அந்த நபர் கேட்கிறாரு, என்ன வாங்க வாங்க இன்னைக்கு இங்கேயே தங்கிருவோம், இன்னைக்கு ஒரு நாள் இங்க தங்கிட்டு நாளைக்கு நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் போது நம்ம ஹீரோ மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டோம். ஏன்னா ஹீரோக்கு தான் தெரியல இங்க வந்தா திரும்பி போக முடியாது அப்படின்றது. அதனால அட போடா அப்படின்ற மாதிரி அவர் போயிடுறாரு. அடுத்த நாள் காலைல ஆயிடுது. நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹா இங்க இருந்து எங்கேயுமே போக முடியாது போல் இருக்குது, சரி ஓகே அப்படின்ற மாதிரி அந்த கார்ட்டூனை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இதுல ஏதாவது பொறிப்படுத்தா பார்க்கலாம், இதுல ஏதாவது நம்மளுக்கு வழி பிறக்கதா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த கார்ட்டூனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த நேரத்துல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அந்த புதுசா வந்திருந்தாங்களே கப்பல், அவங்க கூட இந்த ஃபேமிலி வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்போ ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த குட்டி பாப்பா இருக்குதுல்ல, அது வந்து அம்மா எனக்கு நீங்க ஊட்டி விடுறீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குது. ஏம்மா நான் உங்க அம்மா இல்ல, என்னால ஊட்டி விட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல நீங்க எனக்கு ஊட்டி விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு மாதிரி அந்த பாப்பா ரொம்ப ஸ்வீட்டா கேக்குது. பட் ஆனா இந்த அம்மா வந்து இந்த பார், நான் ஒன்னும் உங்க அம்மா இல்ல, என்னையா உயிர் வாங்குற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உங்க அப்பா அம்மாவை சொல்லணும், என்ன வளர்ப்பு வளர்த்துருக்காங்க புள்ளியா நீ அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆஷா பேசுறது அந்த பொம்பளை. இதை பார்த்த அந்த பையனுக்கும் அந்த அக்காவுக்கும் டென்ஷன் ஆயிருது. சாப்பிட்டுட்டு இருந்தவங்க டக்குன்னு எழுந்து பாக்குறாங்க, ரொம்ப கோவமா பாக்குறாங்க அந்த ஃபேமிலியை. கட் பண்ணா நம்ம ஹீரோ டிவியே பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த டிவியில வந்து ஒரே கார்ட்டூன் தான் ஓடுது. சரி ஓகே சேனலை மாத்தி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சேனலை மாத்திட்டு இருக்காரு. அந்த சேனலை மாத்தினாலும் அதே கார்ட்டூன் தான் வந்துகிட்டு இருக்கு. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபுட்டேஜ் வருது. அந்த ஃபுட்டேஜ் என்னன்னு பார்த்தா இந்த குழந்தைங்களா இருக்குது. என்ன இந்த குழந்தைங்களா இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓல்டான ஃபுட்டேஜ் அது. ஏதோ ஒரு ரெஃப்யூஜி கேம்ப் மாதிரி இருக்குது அது. என்ன இது அப்படின்ற மாதிரி இவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. திடீர்னு சரி ஓகே அப்படின்ற மாதிரி திரும்பும் போது பார்த்தா அங்க அந்த கேபிள் வந்து கனெக்டே இல்ல. கனெக்டே இல்லாம இந்த டிவி ஓடிக்கிட்டு இருக்குது. இவருக்கு பயங்கரமா தூக்கி வாரி போட்டது, என்ன பண்றதுன்னே தெரியல, பதட்டமாயிடுறாரு. கட் பண்ணா இந்த ஃபேமிலியை காட்டுறாங்க. இவங்க வெளியே ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த லேடி வந்திருக்காங்களே, அவங்க தான் கொஞ்சம் ரூடா இருக்கிறாங்க. ஆனா அந்த ஆள் இருக்காருல்ல, அவர் வந்து ரொம்ப பாசமா நடந்துக்கிறாரு குழந்தைங்க கிட்ட எல்லாம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படிதான் இல்ல. அவர் அந்த பெரிய பொண்ணு இருக்கு இல்லையா, அவர்கிட்ட வந்து அபியூஸ் பண்ற மாதிரி தான் அவர் தொட்டு பேசுறாரு. அவரோட டச்லாம் ரொம்ப பேட் டச்சா இருக்குது. இதை நம்ம குட்டி பையன் பாத்துறான். பட் ஆனா சரி ஓகே இருடா இருடா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவனோட மைண்ட் வாய்ஸ் புரியுது ஆடியன்ஸ். பட் ஆனா வந்து எதுவுமே அந்த நேரத்துல நடக்கல. இந்த பக்கம் அந்த லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்களோட அந்த ஜுவல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லின்றதுனால அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை ஹீரோ பாத்துறாரு. ஏமா நம்ம இங்க இருந்து போவே போறது இல்ல, நீ பாட்டுக்கு என்ன இதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க அப்படின்னு போது உன் வேலையை பாரு போ, நீ ஒன்னும் அந்த பசங்களோட அப்பா இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து ரூடா கிளம்பிடுது. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ வந்து ஒரு லாக்கரை பாக்குறாரு. என்னடா லாக்கர் இது அப்படின்ற மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பழமையான புக் இருக்குது. அந்த புக்ல என்ன கதை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊரெல்லாம் வந்து இந்த அம்புலி மாமா கதை, ஒத்தக்கண்ணு கதைலாம் இருக்குல்ல, அது மாதிரி மேல்நாடுகள்ல வந்து ஒரு மிஸ்ட்ரியான ஒரு கதை, கட்டுக்கதையா அது என்னன்னு தெரியல, அந்த கதையை வந்து அடிக்கடி சொல்லுவாங்களாம். அந்த கதையை தான் இந்த புக்ல எழுதியிருக்காங்க. அது என்னன்னா, ரெண்டு பசங்க இருப்பாங்க, ஒரு அண்ணனும் தங்கச்சியும் காட்டுல வழி தெரியாம மாட்டிக்கிடுவாங்க. அப்ப வந்து ஒரு சாக்லேட்டால ஆன ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்குள்ள போனதும் ஒரு அழகான லேடி வந்து இவங்க ரொம்ப கைண்டா நடத்தி பாசமா பார்த்துப்பாங்க. நாள் போக போக தான் தெரியும் இவங்க வந்து லேடி இல்ல ஒரு சூனியக்காரி அப்படின்ற மாதிரி இந்த பசங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப இந்த சூனியக்காரிக்கு என்ன பிளான்னா, இந்த குழந்தைங்களை எப்படியாவது சமைச்சு சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி இந்த சூனியக்காரி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சூனியக்காரி தான் பிளான் பண்ணி பின் பண்ணி அந்த பசங்களை வர வைக்கும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த குழந்தைங்க எப்படி தப்பிக்குதுங்க இங்க இருந்து அப்படின்றது தான் இந்த புக்கோட மீதி கதை. இதை நம்ம ஹீரோ படிச்சு முடிக்கிறாரு. இதோட கடைசி பேஜ்ல வந்து இந்த மூணு குட்டி குழந்தைங்களோட போட்டோ இருக்குது. என்னடா இது அப்படின்ற மாதிரி இது ஒரு பதட்டமாயிறாரு. அதே நேரத்துல சரி ஓகே, அந்த பறந்த மேல ஒரு உருவத்தை பார்த்தோமே, இந்த பையன் கூட இல்லைன்னு சொன்னா திரும்பி ஒரு தடவை போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பறந்த மேல போய் பார்க்கறாரு. அங்க பார்த்தா ஒரு லேடி இருக்கா. அந்த லேடி யாருன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி இவங்க அப்பா அம்மா அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுல அம்மா கேரக்டர் தான் இந்த லேடி. ஏமா நீ என்னமா இங்க பண்ற அப்படின்னும் போது இந்தம்மா பித்து பிடிச்ச மாதிரி சொன்னதையே சொல்லிட்டு இருக்குது. இல்ல அவங்க எப்படி அவங்க அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, ஏமா ஒன்னு தெளிவா சொல்லுமா அப்படின்னு போது, உங்க ஹஸ்பண்ட் எங்கம்மா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என் ஹஸ்பண்ட் வந்து அந்த பசங்களை ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு ரொம்ப பதட்டமா சொல்லிட்டு இருக்குது. இவருக்கு புரியல, பித்து பிடிச்ச மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து டோர் ஓப்பன் ஆகுது. அந்த டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லா போய்கிட்டே இருக்குது. அனுமார் வால் மாதிரி நீண்டுகிட்டே போகுது. என்னடா இது ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி, இந்த வீட்டுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி ஹீரோ பாக்குறாரு. படத்தோட பிரேக்கிங் 2 இதுதான். இரண்டு உலகத்துக்குள்ள இருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோ இங்க வந்துட்டு போனார் பாத்தீங்களா, இது அந்த பையனும் பாத்துக்கிட்டு இருக்கான். பட் ஆனா ஹீரோ பார்க்கல. அந்த பையன் ஓ இதை நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பாக்குறான். ஆடியன்ஸ் ஆனா நமக்கு புரியுது அடுத்து என்ன ஆக போகுதுன்றது. கட் பண்ணா இந்த லேடியை காட்டுறாங்க. இந்த லேடி வந்து இருக்க இருக்க ரொம்ப உக்கிரமாகுது. இதோட உண்மையான முகத்தை சுயரூபத்தை காட்டுது. அப்ப அந்த லேடியோட மோதிரத்தை அவளே மறைச்சு வச்சுட்டு, என்னோட மோதிரத்தை காணோம், அதையும் நீ தான் எடுத்து மாட்டிக்கிட்டியா அப்படின்ற மாதிரி அந்த குட்டி பாப்பா பார்த்து கேட்கறா. ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்கிறத பார்த்து அந்த பெரிய பொண்ணு கேட்கறா, நீங்க ஏன் எங்க கிட்ட ரொம்ப ஆசையா நடந்துக்கிறீங்க அப்படின்னும் போது டக்குன்னு கோவப்பட்டு அந்த குட்டி பாப்பாவை போட்டு இந்த பொம்பளை அடிச்சிருது. இதை பார்த்து அந்த குட்டி பையனுக்கு வந்து என்னடா இது, என் தங்கச்சி மேலேயே கை வைக்கிறியா நீ அப்படின்ற மாதிரி டக்குன்னு ஒரு மாதிரி ஆக்ரோஷமாயிடுறான். ரொம்ப ப்ரெஷரா இருந்ததுனால அந்த வீட்டுல channel இருக்கும் இல்ல, அந்த லேடி மேலதான் அந்த channel இருக்கும். அதை பட் டம்முன்னு உடைக்கிற மாதிரி பண்றுவான். அது அந்த லேடி மேல விழுந்து அந்த லேடியை சித்திரவதை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவான். அந்த நேரத்துல வந்து அக்காக்காரி வந்து குறுக்கால வந்து டே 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 வேணாண்டா, பொறுமையா இருடா, பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்போ வந்து இவன் கொஞ்சம் சமாதானமா வரான். இப்போ இந்த லேடி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து புரிஞ்சுது இங்க ஏதோ மிஸ்ட்ரியா இருக்குது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்றாங்க. இல்ல இல்ல நீ தான் ரூடா நடந்துக்கிற, அந்த குழந்தைங்களாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. கட் பண்ணா நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதை பார்த்த பெரிய பொண்ணு வந்து நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க எங்க கூடயே இருப்பீங்களே அப்படிமா, நான் இங்கிருந்து கிளம்பணுமா, இல்ல இல்ல நீங்க எங்க கூடயே இருப்பீங்க தானே அப்படின்ற மாதிரி சொல்றா. என்னடா இது அப்படின்ற மாதிரி, என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்ப இந்த பையன் ஒரு மாதிரி கிறுக்கிட்டு இருக்கான். இந்த பையன் கிறுக்கும் போதெல்லாம் அங்க மேல சத்தம் அதிகமாகிட்டு இருக்குது. இதை நோட்டீஸ் பண்ண நம்ம ஹீரோ மேல போய் பறந்து மேல பாக்குறாரு. அங்க பார்த்தா
இந்த லேடி இருக்கால அவ சிலையா உடச்சிருக்காங்க. என்னடா இந்த பொம்பளை சிலையா மாறி இருக்கிறா அப்படின்ற மாதிரி இவர் ரொம்ப பயப்படுறாரு. இவருக்கு தெரிஞ்சிருது, ஆஹா இதுங்க பார்த்த வேலை தான் போல் இருக்குது, நம்ம கொஞ்சம் பார்த்து சேஃபா இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. கட் பண்ணா இந்த குட்டி பாப்பா இருக்குல்ல, அந்த பாப்பா வந்து எனக்கு ஒரு கதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறா. ஏன்னா அந்த ஹீரோ மேல அவங்களுக்கு ரொம்ப பாசம். இந்த படத்தோட பி ஸ்டோரியுமே இதுதான். அந்த குழந்தையும் அந்த பசங்களும் வந்து இவரை தன்னோட பேரண்ட்ஸா எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஆசைப்படுறாங்க. ஆனா அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அவரோட குடும்பம் இருக்குது. ஸோ அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்றத இவரோட மனசுல இருக்குது. சரி story சொல்லுங்கன்னு கேட்டுச்சே, நம்ம ஸ்டோரியே சோகத்தை கலந்து சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி அவர் கூப்பிட்டு அவரோட சொந்த கதை சோகத்தெல்லாம் அந்த கதையில சொல்றாரு. என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு ராஜா ராணி இருந்தாங்களாம். அவங்களுக்கு அழகான ஒரு இளவரசன் பிறந்தானா. பட் ஆனா அவனை வளர்க்காம அந்த ராஜா என்ன பண்ணாராம், ஒரு ஏஞ்சல்ஸ் ஹாஸ்டல்ன்ற மாதிரி ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டாராம். என்னது ஏஞ்சல்ஸா அப்படின்ற மாதிரி அந்த குட்டி பாப்பா எக்ஸைட் ஆனது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ரெக்கம் முளைச்சிட்டு பறக்க ஆரம்பிச்சது ஒரு பொம்மை. இதை பார்த்துட்டு சிரிச்சுட்டே இருக்காங்க. சரி நீங்க மேல சொல்லுங்க அப்படின்னும் போது, இப்போ இந்த ஹாஸ்டல்ல விட்டாங்க இல்லையா, அந்த ஹாஸ்டல்ல விட்டதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மாஸ்டருக்கு இந்த இளவரசனை பிடிக்காம போனதால டெய்லி அடிச்சு கொடுமைப்படுத்திட்டே இருந்தாரு. அன்புக்கும் பாசத்துக்கும் எங்கிட்டு இருந்த அந்த இளவரசனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத நேரத்துல திடீர்னு ஒரு நாள் ராணி வந்தாங்க. இவன் சின்ன புள்ளையா இருக்கும் போதெல்லாம் வராத ராணி அவன் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து என்னப்பா எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி அந்த ராணி கேட்டது அவர் இந்த இளவரசனுக்கு பிடிக்கல. அதனால சரியா பேசாம அவர் கொஞ்சம் ஒதுங்கி போயிட்டாரு. அந்த ஹாஸ்டல்ல இருந்து அந்த இளவரசன் தப்பிச்சிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு அழகான ஒரு இளவரசியை பாக்குறாரு. அவங்க கூட ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவங்க பிரெக்னன்ட் ஆயிடுறாங்க. திடீர்னு இளவரசனோட அம்மாவான ராணிக்காரிக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. இவங்க ரெண்டு பேருமே பாக்குறதுக்காக இளவரசன் ரொம்ப வேக வேகமா போற நேரத்துல தான் ஒரு விபத்துல மாட்டிக்கிறாரு. அங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கலாம்னு பார்த்தா அங்க ஒரு ஃபேரியால மாட்டிக்கிட்டு வெளியவே போக முடியாத அளவுக்கு ஒரு கட்டில மாட்டிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்றது தெரியாம அவர் ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல தன்னோட ஆசை காதலி இளவரசியும் பார்க்க முடியாது, உடம்பு சரியில்லாத அம்மாக்காரியான ராணியையும் பார்க்க முடியாது, நமக்கு பிறக்க போற குட்டி இளவரசியும் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப சோகமா சொல்லிக்கிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ இந்த கதையை. அதை கேட்ட அந்த அக்காக்காரி இருக்கால, அவ சொல்றா, ஒருவேளை அந்த ஃபேரிக்கு இவங்க எல்லாரையும் விட இளவரசன் மேல ரொம்ப பாசம் இருந்துச்சுன்னா இவர் திரும்பி பாக்குறாரு. அதே சமயத்துல இதுக்கப்புறம் இந்த கதையை நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி அந்த குட்டி பையன் வந்து சொல்றான். அந்த ஃபேரி கிட்ட இருந்து தப்பிக்க முடியாம வாழ்நாள் ஃபுல்லா அவங்க கூடயே அந்த இளவரசன் ரொம்ப சந்தோஷமா வாழ்றாரு. இதுதான் கதையோட எண்டு அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்லி முடிக்கிறான். ஆடியன்ஸ் ஆனா நமக்கு புரியும் நினைக்கிறேன். நீ இங்க இருந்து தப்பிக்கவே முடியாது, நீ எங்க கூட தான் இருக்கணும் அப்படின்றத சிம்பாலிக்கா அந்த பையன் சொல்லியிருக்கான். அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, கண்டிப்பா இந்த இளவரசன் தப்பிக்க தான் போறான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லும்போது, இல்ல இல்ல அதுக்கு வாய்ப்பே இல்ல, இங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சவங்களாம் அங்க பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலையை காட்டுறாங்க. அந்த சிலை வந்து ரெண்டு கை உடஞ்ச மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி தப்பிக்கணும்னு நினைச்சவங்க தான் அங்க சிலையா மாதிரி இருக்காங்கன்றத அந்த பையன் சொல்றான். இவருக்கு ரொம்ப தூக்கி வாரி போடுறதுக்கு என்ன பண்றது தெரியல. இந்த நேரத்துல வந்து அந்த புதுசா வந்திருந்தாங்களே கப்புள்ஸ், அதுல வந்து அந்த ஆள் வராரு. என் பொண்டாட்டி ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கிற அவளை காணோம், எங்க கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு இந்த பையன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மா காலையில இருந்து ஒரு மோதிரத்தை தேடிக்கிட்டு இருந்துச்சு, ஒருவேளை அதை தேடி போயிட்டு இருப்பாங்களோ. இவரும் ஒரு நாள் ஃபுல்லா தேடுறாரு. அப்ப வந்து நம்ம ஹீரோ கிட்ட இருந்து தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னதும் நம்ம ஹீரோவும் ஹெல்ப் பண்றாரு. அந்த லேடியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக பறந்து மேல போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா ஒரு பன்னி பொம்மை இருக்குது. அந்த பன்னி பொம்மையில வந்து ஜுவல்ஸ்லாம் இருக்குது. அப்போ நம்ம ஹீரோ சொல்றாரு, டேய் இதெல்லாம் சும்மாடா, இதெல்லாம் ஒரு மாயைடா, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை பாடுறா, இங்க இருக்கிறது எல்லாமே ரொம்ப மிஸ்ட்ரியா இருக்குது, அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அவர்கிட்ட சொன்னாலும் எவ்வளவு சொன்னாலும் இவனும் கேட்க மாட்டேங்கிறான். அப்புறம் இவர் வந்து கீழே வந்துடுறாரு. கீழே வந்ததுக்கு அப்புறம் இந்த
புதுசா வந்திருக்கிற பர்சன் கூட இந்த குட்டி பசங்க ரொம்ப பாசமாயிறாங்க. ஏன்னா இவர் மேனிபுலேட் பண்றாரு, அந்த பசங்களை வந்து ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி நடந்துக்கிறாரு. ஆனா உண்மையிலேயே பாசமா இல்ல. சரி வாங்க பசங்களா நம்ம சாப்பிட போலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்கும் போது, இல்ல இல்ல நாங்க அங்கிள் கூட தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பசங்க அவரு கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுதுங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோ சரி கெடாவது கெட்டு போங்க அப்படின்ற மாதிரி சரி பசிக்குதே போய் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சாப்பிட போனா அங்க வந்து ஒரு ரெட் கலர் துணி இருக்குது. என்ன துணி இது அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தா இவங்களோட அப்பா அப்படின்ற மாதிரி முன்னாடி ஒரு கேரக்டரை காட்டினாங்க இல்லையா, அவன் தான் அது. ஐயோ அவனை தான் இப்ப சமைச்சு எனக்கு வந்த நாள்ல இருந்து சாப்பாடா கொடுத்தீங்களாடா நீங்க, அப்ப மீட்டுன்னு கொடுத்ததெல்லாம் ஹியூமன் மீட் தானா அப்படின்ற மாதிரி ஒரு பதறி போயிடுறாரு. இந்த நேரத்துல ராத்திரியில அந்த குட்டி பையன் நடந்து போயிட்டு இருக்கிறான். இதை பார்த்தா ஹீரோ பின்னாடியே போறாரு. போகும்போதெல்லாம் பார்க்கும்போது என்னடா அப்படின்ற மாதிரி மரக்கிளையெல்லாம் ஆடுது. என்னன்னு பார்த்தா அது எல்லாமே ஹியூமன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி தெரியுது. காணாம போச்சுல அந்த லேடி, அந்த லேடி மரத்துல தொங்கிட்டு இருக்குது, மரமா தொங்கிட்டு இருக்குது. என்னடா இது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. ஆனா எதுவும் பேசல, அமைதியா போயிட்டு இருக்காரு. அந்த பையன் பின்னாடியே போனதுக்கு அப்புறம் அந்த பையன் ஒரு சின்னதா காட்டுக்குள்ள ஒரு ப்ளூ கலர்ல ஒரு கதவை காட்டுறாங்க. அந்த கதவுல போயிட்டு வெளியே போறான். இவர் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கதவுல போறாரு. அந்த கதவுல போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவருக்கு உண்மையிலேயே இங்க என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு. என்னன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அபூர்வமான ஒரு சக்தி இருக்கு. இந்த குழந்தைங்க என்ன கற்பனை பண்ணி வரைகிறாங்களோ அது வந்து அப்படியே ரியலா நடக்குது. அதனாலதான் இங்க இருந்து இவரால் தப்பிக்க முடிய முடியல அப்படின்றத வந்து இவர் புரிஞ்சுக்கிறாரு. அப்ப அந்த புக்கை ஒன்று ஒன்றா புரட்டி பார்க்கும்போது இப்போ ஒரு ஒரு ஃபேமிலி பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த குழந்தைங்க வந்து ரொம்ப பாசமா இருந்தா எதுவுமே பண்ணல, பட் ஆனா வந்து வரவங்க வந்து ரொம்ப ரூடா நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த குழந்தைங்க இவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒருத்தர் வந்து குழந்தை வந்து காலில் அடிபட்டுரும், அதை பாசமே இல்லாம இவங்க வந்து கண்டுக்காம விட்டுறதை பார்த்து நம்ம பையனுக்கு கோவம் வந்துடும். அப்ப என்ன பண்றாரு, கொதிக்கிற எண்ணெயில வந்து இந்த வந்தவரோட கை கற்பனை பண்ணுவான், அதே மாதிரி நடக்க அவர் கையை அதுல விட்டுருவாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு சூழலெல்லாம் காட்டுறாங்க. அதை படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு உருவம் தெரியுது நம்ம ஹீரோவுக்கு. யாரா அது அப்படின்ற மாதிரி பார்த்தா உருவம் கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வருது. அப்புறம் என்னன்னு பார்த்தா நம்ம பெரிய பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி இவர் புரிஞ்சுக்கிறாரு. நீங்க என்னை விட்டு போயிடுவீங்களா, நீங்க எங்க விட்டு போவாதீங்க, நீங்க எங்க கூடயே இருங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சோகமா கேக்குது. அப்புறம் ரொம்ப கிட்ட வரும்போது தான் அதோட உண்மையான சுயரூபத்தை காட்டுறாங்க. அது ரொம்ப வயசான ஒரு ஃபேஸ் கட்ல அந்த குழந்தைய காட்டுறாங்க. என்னடா இது குழந்தையா இருந்துச்சு இப்ப என்ன இவ்வளவு வயசா இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பதறி கீழே விழுறாரு. அப்பதான் வந்து ஒரு டேட்டா கிடைக்குது. அந்த குழந்தைங்க எல்லாமே வந்து 1971ல பிறந்ததுங்க. அடே அப்ப நானே பிறக்கலையடா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பாக்குறாரு. ரொம்ப பதறி போயிடுறாரு. இதை தான் மிட் பாயிண்டா இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து ரொம்ப பயந்துறாரு இல்லையா, இதுக்கப்புறம் இந்த குழந்தைங்களால நம்மள கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போடணும்னு சொல்லிட்டு காட்டுலலாம் ஓடி வெளியே ஓட பாக்குறாரு. ஆனா வந்து முடியல. எண்டு பார்த்தாலுமே இந்த குழந்தைங்க என்ன கற்பனை பண்ணியிருக்காங்களோ அதுதானே நடக்கும். பலவந்தமா இந்த ஹீரோவை எப்படியாவது தன்னோட குடும்பத்துல ஒருத்தரா இவரை ஆக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைங்க யோசிக்குதுங்க. இதை தான் பேட் கைஸ் க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் என்னன்னா ஆல் is லாஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைக்கு எந்த நேரத்துல எப்படி மாறணும்னு தெரியாது. அதனால கொஞ்சம் பயந்துகிட்டே இருக்காரு நம்ம ஹீரோ. பட் ஆனா வந்து அவருக்கு எப்படியாவது இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்றது தான் அவரோட ஆசை. கட் பண்ணா இங்க அந்த புதுசா வந்திருக்காருல அந்த நபர் வந்து இங்க இந்த பசங்க கிட்ட மிரட்டிட்டு இருக்காரு. என்ன மேட்ச்னே தெரியாம இவங்க யாருன்னு புரியாம இவர் பாட்டு கத்தி எடுத்து மிரட்டிட்டு இருக்காரு. அந்த பையன் வந்து டக்குன்னு என்ன யோசிக்கிறானா, அந்த பறந்த மேல இருக்கிற ஒரு பலகை வந்து இவர் மேல பட்டு கீழே விழணும் அப்படின்ற மாதிரி இவன் யோசிக்கிறான். அவன் கற்பனை பண்ண மாதிரியே அது நடக்குது. இப்போ வந்து இது நடந்துமே இவன் சும்மா இல்ல, திரும்பி வந்து இவங்களை மிரட்டுறான். அப்ப அக்கா காரி சும்மா இவ்வளவு நேரம் இருந்தவ டக்குன்னு கோவப்படுறா. இவளோட உண்மையான சுயரூபத்தை காட்டுறா. அந்த கத்தி எடுத்து அவனே குத்திக்கிற மாதிரி இந்த அக்காக்காரி கற்பனை பண்றா. அதே மாதிரி நடக்குது. இந்த நேரத்துல டக்குன்னு நம்ம ஹீரோ உள்ள வராரு. உள்ள வந்து இதை பாக்குறாரு, என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. அப்பதான் வந்து நம்ம ஹீரோ கேட்கிறாரு, உண்மையிலேயே உங்க கதை என்னதான், நீங்க தயவு செஞ்சு நீங்க யாருன்னு சொல்லுங்களேன் அப்படின்னும் போது இவங்க சொல்றாங்க, ஆக்சுவலா 70ஸ்ல வந்து ஒரு ரெஃப்யூஜி கேம்ப் இருந்திருக்கு. அந்த ரெஃப்யூஜி கேம்ப்ல வந்து இந்த குழந்தைங்களாம் இருந்திருக்காங்க. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து அதாவது அனாதை பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நல்லா பாசமா பாத்துக்கிற இடம் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். பட் ஆனா உண்மையிலேயே வந்து இந்த கேம்ப்ல வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்களால ரொம்ப அபியூஸ் பண்றது. அப்புறம் இந்த வார்டன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ரொம்ப மோசமான செயல்லாம் பண்றான். அந்த குட்டி குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த குட்டி குழந்தைய கூட இவன் வந்து அபியூஸ் பண்றதுக்கு பாக்குறான். அப்ப இந்த பெரிய பொண்ணு தான் தடுத்து குழந்தைய விட்டுருக்க அப்படின்ற மாதிரி தடுக்கிறா. அப்போ வந்து இந்த பெரிய பொண்ணை தான் ரொம்ப அபியூஸ் பண்றான். தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரொம்ப ஒரு அன்பு கூட கிடைக்காதா நமக்கு அப்படின்ற மாதிரி இவங்க ஏங்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து கிறிஸ்மஸ் தாத்தாலாம் வந்து நிறைய கிஃப்ட் கொடுப்பாரு, நம்ம விரும்புறதெல்லாம் செய்வாரு, நம்ம கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பர்சன் நம்ம கிட்ட வரமாட்டாங்களா, அதுக்கு ஏதாவது நம்ம கிறிஸ்மஸ் தாத்தா கிஃப்ட் கொடுக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி இவங்க ப்ரே பண்ணிக்கிறாங்க. இவங்க ப்ரே பண்ணதுக்கு ஏத்த மாதிரி உண்மையிலேயே கிறிஸ்மஸ் தாத்தா வந்து ஹான்சல் அண்ட் கிரெட்டல் புக்கை கொடுக்குறாரு. கொடுத்து நீங்க என்ன விஷ் பண்றீங்களோ, நீங்க என்ன நினைச்சு வரைகிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க இந்த சந்தோஷமான விஷயத்தை அவங்களோட 1-2 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. கட் பண்ணா அடுத்த சீன்லயே அந்த குழந்தைங்களை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணி அந்த வார்டன் வந்து சாகடிச்சிடறான். இதை கண்ணால பார்த்த இவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவனை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த புக்ல வரைகிறாங்க. அந்த புக்ல வந்து அவனை வந்து எப்படி சாவடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வரைகிறாங்க. அதே மாதிரி அங்க நடக்க ஆரம்பிக்குது. அதே சமயத்துல இங்க இருக்கான வில்ல, இங்க கத்தியில அடிபட்டானே அந்த வில்ல என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா திரும்பி வந்து உயிரோட எழுந்து வந்து நம்ம ஹீரோ வந்து கழுத்தை நறுக்கிறான். அந்த நேரத்துல வந்து இந்த 3 பேருமே இவங்களோட உண்மையான சக்தியை வந்து பயன்படுத்தி அவனை பீஸ் பீஸா பிரிச்சு விட்டுறாங்க. இதே போல முன்னாடியே உங்களுக்கு நடந்துச்சு இல்லையா, அந்த சம்பவத்திலேயே அந்த வார்டனை பயங்கர கொடூரமா அவங்க சாவடிக்கிறாங்க. இதுதான் இங்க நடந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோ ரொம்ப பதறி போயிடுறாரு. டேய் டேய், என்ன நம்பி ஒரு ஒய்ஃப் இருக்காடா, எங்க அம்மா இருக்காடா, தயவு செஞ்சு என்ன விட்டுக்கடா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இந்த பையன் வந்து இல்ல இல்ல நீங்க எங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அந்த குட்டி பொண்ணுமே நீங்க ப்ளீஸ் எங்க கூடயே இருங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி அந்த குட்டி பொண்ணுன்னு சொல்றா. ஆனா இந்த பெரிய பொண்ணுக்கு மட்டும் புரியுது. கிட்ட வந்து அவர்கிட்ட அந்த பொண்ணு சொல்லுது, சரி இங்க பாருங்க, இந்த லாஸ்ட் பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பரை நீங்க வந்து எரிச்சிட்டீங்கன்னா நீங்க இதுக்கப்புறம் எங்க கூட இருக்க தேவையில்ல, நீங்க வந்து நீங்க உங்களோட ஃபேமிலியோட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவ உண்மையை சொல்லிடுறா. ஏன்னா இவருக்கு இந்த குழந்தை புரிஞ்சுக்கிறா, நாங்க ஒன்றும் அவ்வளவு மோசமானவங்களா இல்ல, நாங்க உண்மையிலேயே ரொம்ப நல்ல பசங்க தான், நாங்க பாசத்துக்காக மட்டும் தான் ஏங்கணுமே தவிர மற்றபடி உங்களோட சந்தோஷத்தை நாங்க கெடுக்கணும்னு நினைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த படத்தோட பிரேக் இன்டர் 3யும் இதுதான். அந்த குழந்தை வந்து உண்மையை சொல்லிடுது இல்லையா, இதுதான் பிரேக் இன்டர் 3ன்னு சொல்லுவாங்க. சொன்னதுமே இவர் டக்குன்னு என்ன பண்றாரு, லாஸ்ட் பேஜ் எரிச்சிடுறாரு. அந்த பையன் தடுக்கிறதுக்கு போறான், பட் ஆனா அதுக்குள்ள இவர் எரிச்சிடுறாரு. கட் பண்ணா முதல்ல நம்ம ஹீரோவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, அதே இடத்துக்கு திரும்பி வந்துடுறாரு. சோ இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்ற மாதிரி அவருக்கு புரிஞ்சிருது. கொஞ்ச நாள் கழிச்சு தன்னோட குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்தது. ஹீரோ சந்தோஷமா இருந்தாலுமே அவருக்கு அதிகமா வந்து இந்த 3 குழந்தைங்களை பத்தின ஞாபகம் தான் அதிகமா வருது. ச்சே, நம்ம சந்தோஷமா இருக்கோம், அந்த குழந்தைங்க நம்ம கிட்ட என்ன எதிர்பார்த்துச்சுங்க, பாசத்தை மட்டும் தானே, அந்த பாசத்தை நம்ம கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி ரொம்ப அவர் ஃபீல் பண்ணிட்டே இருக்காரு. கிறிஸ்மஸ் டைம்ன்றதுனால அவருக்கு வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி வந்திருக்கு. அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தா சாண்டா கிளாஸே அமைச்ச மாதிரி ஒரு புக் இருக்கு. இந்த புக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா என்ன இது எதுவுமே எழுதலையா அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பேஜை பார்த்தா அந்த 3 பசங்களும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து வரைஞ்சி கொடுத்துருக்காங்க அவர்கிட்ட. அவர் புரிஞ்சுக்கிறாரு, இந்த குழந்தைங்க தான் போல அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணு கலங்குறாரு. ச்சே, இந்த குழந்தைங்க எவ்வளோ பாசமாக இருக்கு நம்ம மேலே அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாரு. ஆக்சுவலாக அவர் வீட்டுக்கிட்ட தான் அந்த குழந்தைங்க இருக்கிறாங்க. அவரை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. இதோட இந்த படம் முடியுது. உண்மையிலேயே இது ஒரு ரொம்ப ஃபீல் குடான ஃபேண்டசி கலந்த ஒரு மர்மமான படம் தான். சேவ் the gate வெர்ஷன்ல இது என்ன ஜானர்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் in the house அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜானர்ல தான் இருக்குது. அதாவது வந்து இந்த விசித்திரமான மனுஷங்களை பற்றிலாம் வர விஷயங்களை தான் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இதுல வந்து நிறைய சக்தி வாய்ந்த சீன்ஸ்லாம் இருக்கிறதுனால இதை வந்து சூப்பர் நேச்சுரல் அப்படின்ற மாதிரி ஒரு ஜானர்லயும் இது வருது. ஸோ ரெண்டு ஜானருமே இதுல கலந்துருக்குது. உண்மையிலேயே இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா 10 out of 8ங்க. உண்மையிலேயே ஒரு தரமான படம் தான். இந்த படத்தோட ஓடிடி லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், முடிஞ்சா போய் பாருங்க. இந்த படத்தோட review உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இதே போல நல்ல படங்களோட review வை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சேவ் the gate வெர்ஷன்ல நான் சொல்ல பார்க்குறேன். உண்மையிலேயே இந்த படங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நிறைய படங்களை review பண்ண போறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பரத்வாசன்.